V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்தியா பீகாரில் ஒரே நாளில் மின்னல் பாய்ந்து 19 பேர் பலி. இணையதள செய்தி பிரிவு. பீகாரில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் மின்னல் பாய்ந்து 19 பேர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பீகாரில் பல்வேறு மாவட்டங்களில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 19 பேர் மின்னல் பாய்ந்து பலியாகியுள்ளதாக அம்மாநிலத்தின் முதல்வர் அலுவலகம் இன்று ஜூலை 17ஆம் தேதி தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அதிகப்படியாக நலந்தா மாவட்டத்தில் 5 பேரும், வைஷாலியில் 4 பேரும், பாங்கா மற்றும் பாட்னா ஆகிய மாவட்டங்களில் தலா 2 பேரும் மின்னல் பாய்ந்து பலியாகியுள்ளனர். இத்துடன் ஷெய்க்புரா, நவடா, ஜஹானாபாத், அவுரங்காபாத், ஜாமுயி மற்றும் சமாஸ்டிபூர் ஆகிய மாவட்டங்களிலும் தலா ஒருவர் பலியாகியது பதிவாகியுள்ளது. இதையடுத்து மோசமான வானிலைகளில் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இது குறித்து தனது இரங்கல்களை தெரிவித்த பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் பலியானவர்களின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 4 லட்சம் இழப்பீடு வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். நான் படித்திருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேளுங்கள். காங்கிரஸில் சித்தாராமையா சிக்கல். கர்நாடக அரசியலில் செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு புரட்சி வெடிக்கும் என்று சித்தராமையாவின் தீவிர ஆதரவு அமைச்சரான KN Rajanna கூறியதும் அந்த மாநில அரசியலில் பரபரப்பு தொற்றிக்கொண்டது. இதைத் தொடர்ந்து முதல்வர் பதவியில் இருந்து சித்தாராமையா மாற்றப்படுகிறார் என்று செய்தி பரவியவுடன் துணை முதல்வராக இருக்கும் TK Sivakumar முதல்வராக பதவி ஏற்கும் காலம் கனிந்து வருவதாக அவரது ஆதரவாளர்களும் அவர் சார்ந்திருக்கும் ஒக்கலிகர் சமுதாயத்தினரும் கருதினர். கட்சியின் மேலிட பார்வையாளர் ரன்தீப் சுர்ஜேவாலா 3 நாட்கள் முகாமிட்டு காங்கிரஸ் எம்எல்ஏக்களை சந்தித்து பேசியது தொண்டர்களை உற்சாகம் கொள்ளச் செய்தது. கடைசியில் முதல்வர் பதவி தொடர்பாக கட்சி மேலிடம் முடிவு செய்யும் என்று அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேயும் விளக்கம் அளித்தார். ஆனாலும் முதல்வர் மாற்றம் குறித்த விவாதம் காங்கிரஸ் கட்சிக்குள் மட்டுமின்றி பாஜக, மஜத கட்சிகளில் கூட இன்னும் ஓயவில்லை. மாற்றம் எளிதல்ல. கர்நாடக அரசியலில் சித்தராமையா 2023இல் போட்டியிட்டு நின்ற டி.கே. சிவகுமாரை பின்னுக்கு தள்ளி மீண்டும் முதல்வரானவர். அதற்கு காரணம் அவர் சார்ந்திருக்கும் பிற்பட்டோர் மட்டுமல்லாது லிங்காயத்து, ஒக்கலிகர், தாழ்த்தப்பட்டோர், சிறுபான்மை சமுதாய காங்கிரஸ் எம்எல்ஏக்களின் ஆதரவை அவர் பெற்றிருப்பதுதான். தேசிய அளவில் பிற்படுத்தப்பட்டோர் சமுதாய ஆதரவை பெற ஜாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளிட்ட பிரச்சினைகளை கையில் எடுத்திருக்கும் காங்கிரஸ் அதற்காகவே சித்தராமையாவை முதல்வராக தொடரச் செய்கிறது. ஒரு வேளை முதல்வர் பதவியில் இருந்து அவரை நீக்கிவிட்டால் வரும் பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் பிற்படுத்தப்பட்டோரின் எதிரி காங்கிரஸ் என்பது போல பாஜக சித்தரிக்க முயலும். அது தேர்தல் களத்தின் போக்கை மாற்றக்கூடும் என காங்கிரஸ் பயப்படுகிறது. 2028இல் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் கனவில் இருக்கும் காங்கிரஸ் சித்தராமையாவை நீக்கிவிட்டு பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், சிறுபான்மையினரின் வாக்குகளை பெறுவது அவ்வளவு எளிதானதல்ல. சித்தராமையாவை மாற்றுவது தேன்கூட்டில் கல்லெறிவதற்கு சமம் என்பதை காங்கிரஸ் புரிந்து வைத்துள்ளது. அதனால்தான் துணை முதல்வர், கட்சியின் மாநில தலைவர், நிர்வாகம் மற்றும் பெங்களூரு வளர்ச்சி துறைகளை டி.கே. சிவகுமார் கையில் நிரப்பி அவரை அந்த பணிகளிலேயே மும்முரமாக்கியுள்ளது. டி.கே. சிவகுமாருக்கு முதல்வர் பதவியை கொடுக்காவிட்டால் அவர் காங்கிரஸ் மேலிடத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்க மாட்டார். ஆனால் சித்தராமையா அப்படியல்ல. பதவிக்காக ஆட்சியை கவிழ்க்கவும் தயங்க மாட்டார் என்கின்ற காங்கிரஸ் மேலிட வட்டாரங்கள். கடந்த கால தவறுகள். தேசிய அளவில் கர்நாடகம், தெலுங்கானா, ஹிமாச்சல பிரதேசம் ஆகிய மூன்று மாநிலங்களில் மட்டுமே காங்கிரஸ் ஆட்சி உள்ளது. சித்தராமையாவை நீக்குவதன் மூலம் ஆட்சி கவிழ்ப்புக்கு தாங்களே காரணமாகிவிடக்கூடாது என்று கட்சி மேலிடம் கருதுகிறது. 2023இல் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு முன்பாக மாற்றுத் தலைமையை உருவாக்க பாஜக மக்கள் செல்வாக்கு மிக்க எடியூரப்பாவை முதல்வர் பதவியில் இருந்து நீக்கியது. அவர் சார்ந்திருந்த லிங்காயத்து சமுதாயத்தின் பசவராஜ் பொம்மையை முதல்வராக்கிய போதும் சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக படுதோல்வி அடைந்தது. அதேபோல சித்தராமையை நீக்கி 2028 சட்டப்பேரவை தேர்தலில் கர்நாடகத்தை இழக்க காங்கிரஸ் தயாராக இல்லை. மத்திய பிரதேசத்தில் கமல்நாத், ஜோதி ராதித்ய சிந்தியா, ராஜஸ்தானில் அசோக் கெலாட், சச்சின் பைலட், சத்தீஸ்கரில் பூபேஷ் பட்டேல், டி.எஸ். சிங் தேவ் ஆகியோருக்கு இடையே நிலவிய முதல்வர் போட்டியால் அந்த மூன்று மாநிலங்களிலும் ஆட்சியை காங்கிரஸ் இழந்தது இங்கே நினைவில் கொள்ளத்தக்கது. தீராத சிக்கல். பண பரிவர்த்தனை மோசடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் சிபிஐ அமலாக்கத்துறையின் விசாரணை வளையத்தில் டி.கே. சிவகுமார் சிக்கியிருக்கிறார். வழக்குகள் தீராத நிலையில் டி.கே. சிவகுமாரை முதல்வராக்கினால் தில்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்வராக இருந்தபோது கைதாகி சிறைக்கு சென்ற நிலை அவருக்கும் ஏற்பட்டால் அது கட்சிக்கு சிக்கலாகும் என்பதை காங்கிரஸ் அறிந்துள்ளது. இந்த பின்னணியில் நடந்த காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் சூர்ஜேவாலா சந்திப்புக்கு பிறகு கிடைத்த துணிவிலால் தான் முழு பதவிக்காலத்துக்கு நானே முதல்வர். இதில் உங்களுக்கு என்ன சந்தேகம் என சித்தராமையா கேட்டுள்ளார். அந்த கேள்வியில் காங்கிரஸ் மேலிடத்திற்கு மட்டுமல்ல, டி.கே. சிவகுமாருக்கும் பதில் கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி. Thank you for your listening.
Thanks for watching. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।